வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன குழப்பம் இருக்கும். தம்ப்நெயிலில் வேறு பார்த்தீங்கன்னா முசோலினி, ஹிட்லர், காந்தி, விஜய் இப்படி ஒரு காம்பினேஷனில் ஒரு வரிசையை வச்சு போட்டிருக்கீங்களே, என்ன கருமண்டா இது அப்படின்றீங்களா? அதைத்தான் நம்ம இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
முக்கியமான செய்தி என்னென்னா, இன்றைக்கி அக்டோபர் ரெண்டு மகாத்மா காந்தியின் பிறந்த நாள். இந்த விஜய் அடித்த கூத்தில் நாம் காந்தியவே மறந்துட்டோம். எந்த சேனல்லையும் பார்க்குறோம், ஒருத்தரும் காந்தியை பற்றி போடல. சரி நம்மளாவது போடுவோம் அப்படின்னா நம்ம மட்டும் காந்தியை மட்டும் போட்டோம்னா தெரியாது, புரியாது. ஸோ இந்த நான்கு பேருக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது, வேற்றுமைகள் இருக்குது அப்படின்றதோடு சேர்த்து ஒரு வித்தியாசமான ஒரு காதல் கதையும் உங்களுக்கு சேர்த்து சொல்ல போகிறேன். அதுதான் இன்றைக்கி முழு வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்பீங்க, முசோலினி நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச உலக மகா சர்வாதிகாரி என்ற அடையாளம் காணப்பட்ட நபர் ஹிட்லர். இந்த ஹிட்லருக்கு தாத்தா ஒருத்தர் இருக்கார், அதான் குரு. அவர் வந்து இத்தாலியை ஆண்ட முசோலினி. அவர் வந்து இத்தாலியை ஒரு இருபது ஆண்டுகள் தன்னுடைய சர்வாதிகார ஆட்சியில் வச்சிருந்தார். இதில் என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, இந்த முசோலினி அட்லீஸ்ட் ஹிட்லராவது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காதலி மட்டும் உண்டு. முசோலினிக்கு அப்படி கிடையாது. முசோலினி சரியான ஒரு பொம்பளை பொறுக்கி. அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்களோடு தொடர்பு கொண்டதாக அவனே சொல்லியிருக்கான். ஆனால் கால கொடுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முசோலினியை ஒரு பணக்கார வீட்டு பெண், கிளாரான்னு பேர், அந்த பொண்ணு வந்து பைத்தியம் மாதிரி லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறா. எப்போ இருந்து? அவளோட பதினாலு வயசுலேருந்தே லவ் பண்ணியிருக்கிறா. லவ்னா லவ், அப்படி ஒரு லவ். அந்த லவ் எல்லாம் இருக்க இவ பணக்கார வீட்டு பொண்ணு. ஒரு முறை முசோலினி கார் போகிறத பார்த்துட்டு இவ தன்னுடைய டிரைவர்கிட்ட சொல்லி அந்த காரை அவர் காரை ஓவர்டேக் பண்ணு, நான் அவரை பார்த்து ஹாய் சொல்லணும் அப்படின்னு இருக்கிறார். சரின்னு சொல்லிவிட்டு அந்த கார் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி போய் கிட்ட போகும்போது பார்த்து ஹலோ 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 ஹாய் ஹாய்னு கையை காமிச்சிருக்கிறான். முசோலினிக்கு என்ன ஆச்சரியம்னா, எல்லோரும் நம்மளை பார்த்து பயப்பட தானே செய்வாங்க, இந்த பொண்ணு என்ன இவ்வளோ இதாக பேசுது, நம்மளை என்ன அவ்வளோவா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிப்பாட்ட சொல்லி கூப்பிட்டு யாரும்மா என்ன ஏது அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்ட உடனே அவள் தன்னுடைய முழு காதலையும் கொட்டிட்டான். நான் உங்களை அப்படி லவ் பண்ணுறேன், இப்படி லவ் பண்ணுறேன். அதை சொல்லும்போது அவளுக்கு பதினாறு வயசு என்னவோ இருக்கும். அதெல்லாம் எல்லாம் சொல்ல அப்பப்போ சந்தித்து பேசுகிறாங்க. அப்போது திரும்பவும் அவள் வந்து அவளோட லவ் மாறவே இல்லை அப்படின்றது தெரியுது. தெரிஞ்ச உடனே கடைசியாக சரி வா அப்படின்னு சேர்த்துக்கிறார். ஏன் சேர்த்துக்கிறாருன்னா, மற்ற பெண்கள்லாம் இவரது அதிகாரத்துக்காக லவ் பண்ணாங்க, இவ ஒருத்தி மட்டும் உண்மையிலேயே உயிரை கொடுத்து லவ் பண்ணான். சரியா, அதனால சேர்த்துக்கிட்டாரு. இதில் கொடுமை என்னென்னா, அந்த பு புரட்சியாளர்கள் போராளிகள் குழு வந்து முற்றுகையிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நம்ம எப்படி செத்துருவோம்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் நீ தப்பிச்சு போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அந்த பொண்ணை. அந்த பொண்ணு நான் போக மாட்டேன் அப்படின்ட்டுச்சு. நான் போக மாட்டேன், செத்தாலும் உன் கூட தான் சாவேன் அப்படின்னு. அப்போது திரும்ப வந்தாச்சு, பிடிச்சிட்டு போயிட்டாங்க. எவ்வளோ சொல்லியும் கேட்கல. கடைசியாக அந்த போராளிகளில் ஒருத்தன் இருப்பான்ல, அவன் வந்து நான் உன்னை சுட மாட்டேன் நீ போ அப்படின்ட்டுருக்கான். அதெல்லாம் முடியாது, நான் சா இவர் கூட தான் சாவேன், இவர் இல்லாமல் நான் உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். கடைசியில் அந்த போராளி குழுக்கள் சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லி முதல்ல முசோலினியை சுடுறதுக்காக சுட்டிருக்காங்க. சுட்டா பக்கத்தில் நின்றுட்டு இருந்த இவ உள்ள குறுக்க பாஞ்சு அந்த குண்டை வாங்கி செத்து போயிட்டான். அதன் பிறகு தான் முசோலினி கொல்லப்பட்டார். இதை போலவே பார்த்தீங்கன்னா ஹிட்லரும் அவரது ஆட்களால் தலை மேலே வச்சு கொண்டாடப்பட்டார்கள். ஃபூரர் அப்படின்னா the leader அப்படின்னு அர்த்தம். ஜெர்மன் லாங்குவேஜில் அந்த டச்சில் ஃபூரர் அப்படிம்பாங்க. இதை போலவே தான் நமது மகாத்மா காந்தியும். மகாத்மா காந்தி வந்து ஆனால் என்னென்னா, முதலில் சொன்ன இரண்டு பேரும் மோசமான உதாரணங்கள். மகாத்மா காந்தி ரெண்டுக்கும் நடுவில் பேலன்ஸ்டு. அது ஒரு சில இடங்களில் மோசம்தான், ஒரு சில இடங்களில் நல்லவர் தான். இன்னும் சொல்லப்போனால் விடுதலையில் வந்து சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்களின் பங்களிப்போடு கம்பேர் பண்ணோம்னா மகாத்மா காந்தியின் பங்களிப்பு வந்து ஆங்கிலேயருக்கு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தான் பயன்பட்டாரே தவிர, அதாவது புரட்சி பெரிய புரட்சியாக வெடித்து எதுவும் வராமல் பார்த்துக்கிறதுக்கு தான் அவர் பயன்பட்டார். இல்லைன்னா இந்தியாவில் மிகப்பெரிய புரட்சியெல்லாம் வெடிச்சிருக்க வாய்ப்பு உண்டு. அந்த புரட்சிகள் வெடிக்காமல் போனதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் உண்டு. அதாவது my experiments with ட்ரூத்னு ஒன்று சொன்னார்ல, அதே மாதிரி my experiments with செலிபஸின்னு ஒன்று இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. எனது பிரம்மச்சரிய சோதனைகள்னு அந்த புக்கை அவர் எழுதலை, அவரோட அசிஸ்டண்ட்டாக இருந்த லேடிஸ் லேடி தான் எழுதுனாங்க. அதில் என்ன பண்ணி அவரை வந்து டெய்லி குளிப்பாட்டுறது ரெண்டு கேர்ள்ஸ் தான் குளிப்பாட்டணுமா, நிர்வாணமாக தான் நிற்பாராம். அவர் நிர்வாணமாக நிற்க அந்த பெண்களும் நிர்வாணமாக நின்று கொண்டு அவரை குளிப்பாட்ட வேண்டும். இரவு உறங்கும்போது இரண்டு புறமும் இரண்டு பெண்களை நிர்வாணமாக படுக்க வைத்து கொண்டு தூங்குவாராம். அதாவது அப்படி நிர்வாணமாக இருந்தாலும் என்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியுதுன்னெலாம் உட்காந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கார்.
அந்த அதை பற்றி அந்த டைரிகளில் அந்த பெண்கள் எழுத எழுதி வச்சு அந்த டைரியில் இவர் கையெழுத்தும் போட்டிருக்காரு. இவருக்கு தெரியாமல் அந்த பொண்ணுங்கள்லாம் எழுதலை, அந்த பொண்ணுங்க எழுதின டைரியில் இவர் கீழே கையெழுத்து போட்டிருக்காரு எம்கே காந்தின்னு. இது வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு பெரிய ஸ்கூப் நியூஸாக வெளியே வந்தது. நீங்கள் வேணால் தேடி பாருங்கள், Indian Express Mahatma Gandhi sleep with girls அப்படின்னு போட்டு பாருங்கள், வந்துடும் அந்த லிங்க். இதுக்கு தனியாக நான் ஒன்றும் தர வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்றவர்கள்லாம் கண்டிச்சாங்களாம், இதெல்லாம் பண்ணாதீங்க, வெளியே தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கமாயிடும் அப்படின்னு. அப்போவும் அதை பற்றி அவர் கவலைப்படலன்னு வச்சிங்களேன். காந்தி வந்து சுதந்திரம் வருவதற்கு முன்பு இருந்த காந்தி வேறு, சுதந்திரம் வந்த பிறகு இருந்த காந்தி வேற. அவர் என்ன நினைச்சாருன்னா, இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்கும் வேலையை சுதந்திரத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சார். அதுவும் இல்லாமல் இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகளை சனாதன தர்மத்தை வைத்துக்கொண்டே நம்ம மாற்றணும்னாரு. அது எப்படி மாற்ற முடியும்? அவர் சனாதன தர்மத்தை நம்பினதுக்கு இன்னொரு காரணம் இருந்து மேடம் பெலாவிட்ஸ்கின்னு ஒருத்தங்க, அது வந்து போலந்தை சேர்ந்தவர். அவர் வந்து ஒரு மாதிரி மாந்திரிக தாந்திரிகம் இதெல்லாம் நிறைய நம்பிக்கை உள்ளவர். Because of science we lost all the old wisdom அப்படின்னு முத முதல்ல ஆரம்பிச்சது தான். அதாவது நமது முன்னோர் ஒன்றும் முற்ற மூடர் இல்லை, இந்த மாடர்ன் உலகத்தில் நாம் நம்மளுடைய பழைய ஞானங்களை எல்லாம் இழந்து விட்டோம், அந்த ஞானங்கள் இன்னும் கிழக்கு நாடுகளில் தான் இருக்கிறது அப்படின்லாம் நிறையா ஆத்துனாங்க. அப்போது இவர் பிரிட்டனுக்கு படிக்க போயிருக்க காலத்தில் மேடம் பெலாவிஸ்கியை மீட் பண்ணி அப்போது ஏற்பட்ட தொடர்பின் காரணமாக இவர் வந்து இந்து மதத்தில் எல்லாமே இருக்குன்னு நம்ப ஆரம்பிச்சிட்டார். சரியா? அவர் எப்போது சனாதன தர்மத்தை தாண்டி, அதாவது பார்ப்பன மேலாண்மை அப்படின்றத பேசக்கூடாது, மற்றவங்களும் படிக்கட்டும்னு சொன்னாரோ, சொன்னால் ரெண்டாவது மாதம் சுட்டு கொண்டுட்டாங்க அவரை. அதுதான் அதுதான் கா பெரியார்னு சொல்லுவார், இறப்பதற்கு முன் இருந்த காந்தி வேறு, இறந்த பின் உள்ள காந்தி வேறுன்னு சொல்லுவார். சரி, இதற்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றீங்களா? இப்போவும் பாருங்கள், நான் சொன்ன அந்த முதல் கதையில் வர கிளாரா இருக்குல்ல, அதாவது அந்த நபர் செய்வது முட்டாள்தனம் பைத்தியக்காரத்தனம்னு எல்லாம் தெரிஞ்சாலும் நான் அவளை அவரைத்தான் காதலிப்பேன் அப்படின்னு காதலிச்சாங்க பாருங்க. அதை போன்ற ஒரு மடத்தனமான ஒரு அன்பு. அதாவது அன்பு இருக்கணும். அந்த அன்பு வந்து பெற்ற த அப்பா அம்மாவே வந்து நம்ம தப்பு செய்கிறாங்கன்னாலும் தப்புன்னா தப்புன்னு சொல்ல தெரியணும். நம்ம புள்ள தான் அப்படின்னாலும் தப்புனா தப்புன்னு சொல்ல தெரியணும். தன் கணவனாக இருந்தாலும் தன் மனைவியாக இருந்தாலும் தனக்கு ரொம்ப வேண்டிய யாராக இருந்தாலும் தவறுனா தவறு தான், சரினா சரி, தப்புனா தப்பு அப்படின்னு ஒற்றுக்கொள்ளக்கூடிய, கேள்வி கேட்கக்கூடிய மனநிலையோடு இருப்பவர்கள் தான் நல்ல மனிதர்களாக வாழ முடியும், சமூகத்துக்கு பயனுள்ளவர்களாக வாழ முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால், என்னுடைய முட்டாள்தனத்துக்காக நான் ஒரு விஷயத்தை நான் நேசிக்கிறேன், அதனால் அதில் எவ்வளோ தப்பு இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை மோசமான மனநிலை. இந்த மனநிலை யாருக்கு பயன்படும்னா இந்த மாதிரி நார்சிஸ்டுகளுக்கு தான் பயன்படும். நார்சிஸ்ட்னா வேறு ஒன்றும் இல்லை, தன்னை தானே பெரிய ஆள், தானே அழகு, தானே அறிவுன்னு தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறாங்க ஆட்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவர்களுக்கு பயன்படும். அறிவுபூர்வமான விஷயங்களை பேசக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் பெரியாரை போல் இருப்பார்கள். உலகத்தில் வேறு எந்த தலைவருமே சொன்னதில்லை, நான் சொன்னால் கூட கேட்காத, உன் அறிவுக்கு அது சரின்னு பட்டா மட்டும் செய், இல்லைன்னா செய்யாத அப்படின்னு சொன்ன ஒரே தலைவர் பெரியார் மட்டும்தான். மற்ற எல்லாரும் நான் சொல்கிறத செய்யுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் நல்லது சொன்னவங்களும் இருக்காங்க, கெட்டது சொன்னவங்களும் இருக்கிறாங்க. நான் சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த ஹீரோ ஒர்ஷிப், ஹீரோ ஒர்ஷிப்புன்றது எந்த காலத்துலேயுமே உதவாது. புரியுதுங்களா? அம்பேத்கரை நாம் ஏன் கொண்டாடுகிறோம்னா அவர் மிகப்பெரிய சிந்தனையாளர் அப்படின்னு. எனக்கு அம்பேத்கரை ரொம்ப பிடிக்கும், அவர் எப்படி அப் அவர் எவ்வளோ அழகு தெரியுமா, அவர் எப்படி இது பண்ணுவார் தெரியுமா, அது பண்ணுவார் தெரியுமான்லாம் நம்ம அவரை கொண்டாடலை. அவர் உண்மையான நே ஒரு சீரிய சிந்தனையாளர். பெரியாரை ஏன் கொண்டாடுகிறோம்? ஒரு சீரிய சிந்தனையாளர். அண்ணாவை ஏன் கொண்டாடுகிறோம்? ஒரு சீரிய சிந்தனையாளர். அந்த அவரது அவர்களது சிந்தனை இந்த சமுதாயத்துக்கு பயன்பட்டது. காந்தியின் சிந்தனை ஓரளவுக்கு பயன்பட்டது, முழுக்க பயன்பட்டதுன்னெலாம் சொல்ல முடியாது. அப்படி பயன்பட்டிருந்த ப பட்டிருக்குமானால் அன்னைக்கு வந்து தலித் மக்களுக்கு தனி எலக்டோரேட் கேட்டப்போ அவர் ச சரின்னு சொல்லியிருந்திருக்கணும். சொல்லியிருந்தாருன்னா அந்த மக்களின் வாழ்க்கை ஆங்கிலேயர் காலத்திலேயே கொஞ்சம் மேம்பட்டிருக்கும். அப்படி மேம்பட விடலை, இன்றைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு தான் அவர் உண்ணாவிரதம் இருந்தார். அதுதான் அந்த பூனா பேக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பூனாவில் அம்பேத்கருக்கும் காந்திக்கும் இடையே நடைபெற்ற அந்த ஒப்பந்தம். ஸோ இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்குதுன்றத ஒரு பக்கம் இருந்தாலும் விஜய் ரசிகர்களுக்கு, விஜய் தொன்ன அந்த கட்சி ஆட்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தி என்னென்னா, முதலில் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. அவர் நல்லா டான்ஸ் ஆடுவாருன்றதுக்காக அவர் மற்ற எல்லாம் நல்லா செஞ்சிருவாரா? அந்த டான்ஸ் இன்னொருத்தர் சொல்லி கொடுத்து தான் அவர் ஆடுவார். அவர் வசனம் பேசுகிறாருன்னா அவராக பேசுகிறாரு, இன்னொருத்தர் எழுதி கொடுக்குறாங்க வசனம் பேசுகிறாரு, பாட்டு பாடுறதுன்னா அவராக பாடுறாரு, ஒருத்தர் எழுதி கொடுக்குறாரு பாடுறாரு. அவர் வந்து ஒரு கிளி மாதிரிங்க. கிளியை சொன்னால் சொன்னதை திருப்பி சொல்லும். ஐ கிளி சூப்பராக சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கிளிக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிப்பீங்களா என்ன? ஸோ அவர் வந்து எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் வீரமாகவோ விவேகமாகவோ நடந்து கொள்ள போவதில்லை அப்படிங்கிறது இதுவரை நடந்த சம்பவங்கள் மூலமாக எல்லாம் தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதன் பிறகும் இந்த முசோலினியை காதலித்த கிளாராவை போல் நாங்களும் இப்படித்தான் இருப்போம், நாங்கள் வந்து என்ன பண்ணாலும் விஜய்க்கு தான் முட்டு கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்கள் பிரச்சனை, சரியா? அது உங்கள் பிரச்சனையாக மட்டும் இருக்கும் வரை பிரச்சனை இல்லை. அது மக்களின் பிரச்சனையாக மாறிச்சுன்னா மக்களே செருப்பு கழட்டி அடிப்பாங்க, அதையும் கவனிச்சிங்க, சரியா? ஸோ இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.